நான் போவேன் அன்னைக்கு என்னோட முடிவு நான் அப்படித்தான் போனேன். இப்போ நான் வந்திருக்கேன். தொடர்ந்து அது வந்து அங்கே இணைவார்களான்னு சொல்கிற அளவுக்கு நான் சொல்ல முடியாது. அவங்க இஷ்டம், அவங்க வந்து சேர்றது அவங்க இஷ்டம் தான்.
மற்ற சட்டமன்ற உறுப்பினர் ஓபிஎஸ் அணியிலிருந்து நீங்க இந்த பக்கம் இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
நான் இழுக்கக்கூடாது, இழுத்தா அது சரியாக வராது. என்னை வந்து இவங்க யாரும் கூப்பிடல, இவங்க அண்ணனோ வேறு யாரும் கூப்பிடலன்னா க நான் கூப்பிட்டா அப்படியே நான் வந்து இந்த ஆட்சிக்கு வந்து நான் வந்து இருந்தால் தான் அந்த ஆட்சி செயல்படுற சூழல் இல்லை. நூற்றி இருபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. நிறையா பேர் ஏதாவது சொல்லிட்டு இருந்தாலும் கூட அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். நான் யாரை குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு தயார் இல்லை. என்னை பொறுத்தளவு நான் தொகுதி மக்களுக்கு என்னுடைய தொகுதி முக்கியம். நான் அரசியல் இருந்தாலும் கூட அந்த தொகுதிக்கு நம்ம ரெண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றாங்க. நான் எந்த அதாவது மக்களோடு மக்கள் வந்து பணியாற்றக்கூடியவன். வருகின்ற காலத்தில் தொகுதி மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும். அந்த மக்கள் திருப்தியாக இருக்கின்ற அடிப்படையை எந்த இழப்பை இழந்தாலும் கூட என்னுடைய தொகுதி மக்களை நான் இழக்க மாட்டேன் என்று இந்த இடத்தை சொல்ல
இல்ல, தொகுதி
ஒரு
கடமைப்பட்டிருக்கேன்.
மக்கள் முக்கியம், தொகுதி மக்கள் முக்கியம்
சட்டமன்ற ஏற்கனவே பிரிஞ்சு வரும்போது தொகுதி மக்கள் எல்லாருமே எந்த அணியில இருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி தான் நான் இங்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு.
போன முறை ஆமாம் கேட்டேங்க, போன முறை கேட்டேன். அவங்க எல்லாருமே அந்த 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 அடிப்படையில் சொன்னாங்க. அப்போ தான் போய் நான் ஜாயின் பண்ணேன்.
இல்ல தொகுதி மக்களோட நலன் முக்கியம்னு சொல்ற நீங்க ஏன் முன்னாடி ஓபிஎஸ் அணியில சேர்ந்தீங்க? அப்பயும் தமிழக முதல்வராக இருந்தாங்க.
இல்லை இல்லை அந்த அந்த சூழ்நிலைக்கு அப்படி இருந்தது, அப்படி இருந்தது. அதனால தான் போய் அப்படி ஆதரவு கொடுத்தேன். அப்பவும் மக்களை சந்தித்து தான் பேசினேன். இன்றைக்கி வந்து நேற்றையும் கூட ரெண்டு நாளாக மக்களை சந்திச்சாங்க. நான் இன்னைக்கு கூட இன்னைக்கு சாயங்காலம் கூட மக்களை சந்திக்கிறேன்.
சார், நேற்று பேசிய சார் நேற்று பேசிய செம்மலை நேற்று பேசிய செம்மலை வந்து அதாவது அவர் பேரம் பேசப்பட்டது, அவர் சென்றிருக்காரு, அவர் அவர் வாங்கியதை வாங்கிக்கிட்டு அங்க திருப்தியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு முன்னாடியே முடிவெடுத்ததா சொல்றாங்களே.
ரைட், சந்தோஷம். அவர் சொன்ன வார்த்தை அது. இல்லை இல்லை ஒரே நிமிஷங்க. அவர் கோவத்தூருக்கு எதுக்கு போனாருங்க? நான் அதை கமெண்ட் அடிக்க தயாரில்லை. அவர் சொல்கிறத நம்ம வந்து நான் வந்து அவரை திருப்பி பேசி கான்ட்ரவைஸ் ஆக வேண்டாங்க. அவரே ஒரே இடத்துல இருந்துட்டோம். போய் அவரை சொல்லி நான் நான் என்னை நான் போய் அவர் கூட அவங்க கூட அதையெல்லாம் சொல்கிறதுக்கு நான் குற்றச்சாட்டு வைக்க தயார் இல்லைங்க. ஆமாம், அது அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, அதை பற்றி கவலை இல்லை. நான் என்னை பொறுத்தளவு என்னை நீ கேட்டு பாருங்கள்.
சார், வழக்கு
கோயம்புத்தூர் என்ன மூணு முறை நாலு முறை ஊராட்சி மன்ற தலைவர் இருந்திருக்கேன், நல்ல பெயரை பெற்றிருக்கேன். யாருக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் தான் நான் ஊராட்சி மன்ற தலைவர் இருந்த காரணத்தினால தான் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் இரண்டாவது முறையாக இந்த வாய்ப்பு தந்தாங்க. தொடர்ந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் எங்கே போனாலும் அந்த தொகுதி மக்களை நான் கண்டிப்பாக அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும். நான் இப்போ ஆட்சி எதிர்த்து ஃபைட் பண்ணிவிட்டு அப்புறம் நான் போய் தொகுதிக்குள்ளே வேலை செய்யணும் சிரமமாக இருக்குது. அந்த சிரமங்களால தான் நான் அந்த முடிவு எடுத்திருக்கேன்.
இல்ல, வழக்கு
ஒரு மாதத்துக்கு முன்னாடியே முடிவெடுத்ததா சொல்றாங்க.
வழக்கு வழக்குக்காக தான் பயந்துட்டு நீங்க வந்தீங்கன்னு சொல்லி சொல்ற குற்றச்சாட்டு இருக்கு.
தவறான குற்றச்சாட்டுக்கு அன்னைக்கு அதைத்தான் சொல்கிறேன், அன்னைக்கு அதைத்தான் சொல்கிறேன், இன்னைக்கு அதைத்தான் சொல்கிறேன். அதெல்லாம் தேவையில்லாம அதுக்கு மிரட்டேன். அதெல்லாம் அதுக்கெல்லாம் யார் மிரட்டினாலும் பயந்துக்க மாட்டேன். ஏன்னா நான் எந்த அடியும் முடிவு எடுத்தாலும் சரியான முடிவாக தான் இருப்பேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் மக்கள் என்ன நினைக்காங்க அதை செய்யணும். என்னோட கடமை அதுதான். நான் என்ன நினைக்கிறேன், நான் அரசியல் பண்ணிட்டு மேலே போய் நம்ம பொறுப்பு வந்து அதை பண்ண இதை பண்ண எண்ணத்தில் நான் இல்லை.
சார், பூ- பூஜை பூஜைக்கு ஆலோசனை கூட்டத்துக்கு அழைக்கல, அதான் காரணமா?
அது ஒரு காரணம்னா அந்த காரணம் இருக்குது. மறுபடியும் மக்கள் பணியாற்றக்கூடிய சிரமமாக இருக்குது. நான் இப்போ போய் ஆப்போசிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்க முடிவெடுத்துட்டீங்க, ரெண்டு கூட்டத்துக்கு அழைப்பு கொடுத்து நீங்க வரலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, நாங்கள்
கடைசியா வராத கூட்டத்தை மட்டும் நீங்க சொல்றதா
இல்ல, புதுக்கோட்டை புதுக்கோட்டை இதெல்லாம் நீங்க வரலன்னு சொல்றாங்க.
மூணு பேருமே இல்லை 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 ஒரே வார்த்தைங்க.
அழைப்பு இருந்து நீங்க போகலன்னு சொல்றாங்க.
இல்லை, அது எல்லாங்க அதை நம்ம குற்றச்சாட்டு இன்னைக்கு வைக்கக்கூடாது, தப்பாக போயிடாது, அது வேண்டாம். கூட்டத்துக்கு கூப்பிடாத காரணம்னா நாங்கள் மூணு பேரும் தான் ஒன்று நினைச்சு செஞ்சோம். மூணு பேரும் செய்கிற போது நான் முதல் முதல்ல போனால் ரெண்டு பேர் பின்னாடி வந்தாங்க. அந்த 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 ரெஸ்பான்ஸ் கொடுக்கலங்க. நான் சொல்லி விட்டேன், மேலேயும் கூப்பிட்டு சொன்னேன், இப்படி ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்காங்க, நாளைக்கு பூஜை போட போகிறாங்களாமா, என்னை விட்டு செஞ்சால் சரியாக வரும்போது சரியாக வரலன்னு சொன்ன உடனே அவங்க அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்தா ரைட் வேண்டாம்.
இல்ல, நேற்று செம்மலை
பெரிய யாருக்கு மேலே குற்றச்சாட்டு சொல்கிறது தயார் இல்லை. நான் அதை பற்றி சொல்ல மாட்டேன். அது தேவையில்லாத விஷயம் இல்லை. ஒன்றா இருக்கிற ஆளுக்கு தான். நாளைக்கு வந்து இந்த இயக்கம் ஒன்றிணையும். இந்த இயக்கம் ஒன்றிணையருக்கு முடிவு பண்ணோம். நான் அந்த முந்தா நாள் பேட்டியிலே சொல்லியிருக்கேன். வந்து ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு பண்ணி நினைச்சாதான் கட்சிக்காரர் ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க எல்லாரும்.
இல்ல, அவங்க ரெண்டு துருவம் ஆயிட்டோம், இனிமே இணையவே முடியாது அப்படின்னு நேத்து சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது அதை வந்து அவைய என்ன சொல்கிறாங்க அதை கேட்டுக்க, நான் அதில் வந்து சொல்ல முடியாது. நான் எனக்கும் அந்த அவரும் வந்து இணையணும், எல்லாம் வந்து இருந்து இந்த தொண்டரையும் காப்பாற்றணும், இந்த மக்கள் இந்த தமிழக மக்களை காப்பாற்றணும். அந்த அடிப்படையில் ரெண்டு பேரும் ஒன்று இணைஞ்சு வேலை செஞ்சால் தான் சரியாக வரும்.
இந்த இணைப்பை அந்த.
சார், அந்த அணியில இருக்கும்போது.